23ஆம் தேதி சம்பவம் நடக்குது. 24ஆம் தேதி அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணல, விசாரணைக்காக கூட்டிகிட்டு போயிட்டு ஏன் விட்டுட்டாங்கங்கிறார். அதுதான் போலீஸ் என்ன விளக்க சொல்லுது, எங்களுக்கு அன்னைக்கு சந்தேகத்தின் அடிப்படையில் அவரை விசாரிக்கிறோம். ஏன்னா யாரும் அடையாளம்லாம் காட்டலை, இவர் தான் குற்றவாளின்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில் சந்தேகத்தின் அடிப்படையில் 4-5 பேரை விசாரிக்கிறாங்க. அதில் ஞானசேகரன் ஒரு ஆள். ஞானசேகரனை கூட விசாரிக்கிறப்ப தான் ஞானசேகரன் சொன்னா, என்ன எவிடன்சஸ் சார் விசாரிக்கிறீங்க, பாருங்க என்ன இருக்குது, நாங்கள் எங்கே இருந்திருக்கோம் பாருங்க அப்படிங்கிறப்ப தான் போலீஸ் என்ன பண்ணுது, ரைட்டு எவிடன்ஸு போலீஸ்கிட்டே இல்லை, அந்த காலகட்டத்தில் இல்லை. அதனால தான் அந்த ஃபோன் நம்பரை வாங்கி அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக கால் டீட்டெயில்ஸ் வாங்க பார்க்குறாங்க. அதற்கான வேலைகள் ப்ராசஸ் போயிட்டே இருக்கிறப்போ ஞானசேகரனை அனுப்புகிறாங்க. அதுதான் ரெண்டாவது பார்த்திங்கன்னா, அப்போ ப்ராப்பரான ஒரு புகாரும் வரல அந்த டைமில் சம்மந்தப்பட்ட பெண்.
ம், ம், ம்.
ஏன்னா ஒரு பெரிய பாதிப்பு உள்ளான ஒரு பெண் உடனடியாக ஒரு முடிவெடுக்க முடியாதுன்னு வச்சுங்களேன். யாராக இருந்தாலுமே ஒரு குழப்பமான சூழ்நிலை. ஏன்னா அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு புகார் கொடுத்துட்டா அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம என்ன பாதிப்போம் அப்படின்னு ஒரு பயம் இருந்திருக்கலாம்.
ம். ம். ம், ம், ம்.
ஸோ அந்த ஒரு குழப்பத்தினால தான் போலீஸ் என்ன பண்ணுது, அவர் அனுப்பிடுறாரு. ஞானசேகரன் ஏன் ஞானசேகரனை அனுப்புனாங்க, அதுக்கு என்ன ப்ரெஷர், யார் இந்த சார்னு அவர் கேட்குறாரு. எப்படின்னு புரியல அது.